ரிஷபராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் ஆசை வார்த்தை இல்லாத உண்மை நிலை இதுதாங்க. அப்படி உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சனியும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் புதன் சூரியன் இணைந்திருக்கிறார்கள். இதனால் புத ஆதித்ய யோகம் ஏற்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம சில நல்ல பிரயாணங்கள் உண்டு என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ராசிநாதன் பலமாக இருப்பதால் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து வெற்றி காணக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இதுவரை ராசியில் இருந்த குரு தனஸ்தானத்தில் இருப்பது சிறப்பான பலன்களை தருங்க. அதே போல பன்னிரெண்டுக்குரிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பலம் குறைந்திருப்பதால் விரயங்கள் என்பது கட்டுப்படுத்தப்படுங்க. இதனால் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல ரிஷபராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்கள் கௌரவமான பதவியை பெறுவாங்க. மாணவர்களுக்கு விரும்பிய துறை கிடைக்குங்க. தொழில் ஸ்தானத்தில் உள்ள சனி ராகுவை குரு பார்வையிடுவதால் தொழிலில் உள்ள சிக்கல்கள் மறையுங்க. சுய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் அதிகரிக்க இருக்கு. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல சதுர்த்த கேந்திரத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். இதனால் இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் எனும் பிரயாணங்களும் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். இந்த பிரயாணங்களால் உடல் அசதி, ஆரோக்கிய கேடு ஆகியவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் இத்தருணத்துல பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்திருக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் சுபபலம் பெற்றுள்ளதால் இக்காலகட்டம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. திட்டமிட்டு செலவு செய்வது நல்லதுங்க. அது அப்படி திட்டமிட்டு செலவு செய்வதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான ஒரு சூழல் உருவாகுங்க. அதே போல ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அமைதி நிலவும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதால் சுப செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் இந்த சுப செலவுகளை சமாளிப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. காரணம், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இருந்தாலும் சமாளிப்பதில் பிரச்சனை எதுவும் இருக்காது. அதே போல ரிஷபராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. ஜென்ம ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும். கூடுமான வரையில் வெளியில் அலைவதை குறைத்துக் கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவோடு இணைந்திருப்பதால் பொறுப்புகளும் பணிச்சுமையும் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கு தகுந்த ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. அதே போல தற்காலிக பணிகளில் உள்ள அன்பர்களுக்கு வேலை நிரந்தரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் ரிஷபராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறையும் சனி பகவானுடைய கைகள் தாங்க இருக்குது. உற்பத்தியை தரி தைரியமாக நீங்கள் அதிகரித்துக் கொள்ளலாங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. அதே போல புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு சாதகமான ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் புதிய லாபகரமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்குதுங்க. ரிஷபராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் காட்டுது. அதே போல ரிஷபராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த வாரத்தில் சுக்கிரனுடைய அதிகாரத்தில் தாங்க இருக்குது கலைத்துறை. அந்த வகையில் சனி மற்றும் ராகு புதன் ஆகியோரும் இத்துறையில பங்குண்டு. அந்த வகையில இந்த கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக வலம் வருவதால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போ நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வருமானம் உயரும். புதிதாக திரைப்படத்துறையில் கால் பதிக்க விருப்பம் உள்ள ரிஷபராசினியர்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. அதே போல இந்த ரிஷபராசினியர்களுக்கு குறிப்பாக அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சிலரிடம் முக்கிய கட்சி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாங்க. எதுவாக இருந்தாலும் நீங்களே சமாளிப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்கள் ஆதரவாகவே சஞ்சரிப்பதால் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. நல்ல பழக்க வழக்கங்கள் கொண்டுள்ள சக மாணவர்களுடன் நட்பு ஏற்பட இருக்கு. அதே போல விடுதிகளை பொறுத்த வரைக்கும் விடுதிகளில் தங்கி கல்வி பயின்று வரும் மாணவ மாணவியருக்கு வசதிகள் பெருகும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு முக்கிய பொறுப்பேற்றுள்ள கிரகம் செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாய் கடகராசியில் பலம் குறைந்துள்ளதால் வயல் பணிகள் சற்று கடுமையாக இருக்குங்க. வெயிலில் உழைக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் நஷ்டம் ஏற்படக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இருவருமே அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. இந்த வாரத்துல குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு நிம்மதி மன நிறைவும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, திருநாகேஸ்வர திருத்தல தரிசனம் எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும்.